Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
புதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் சக்திவேல் பேட்டி. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி வேட்பாளர் கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் வழக்கறிஞர் புஷ்பானந்தத்தை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். இக்கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல் அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அனைத்து தரப்பு மக்களும் எளிமையான முறையில் தேர்தலை போட்டியிடும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும். நாங்கள் மக்களை நம்பியே தேர்தலை சந்திக்கின்றோம். மற்ற கட்சிகள் பணத்தை நம்பி தேர்தலை சந்திக்கின்றனர் என குற்றச்சாட்டை வைத்தார். மேலும் தொடர்ந்து பேசிய வழக்கறிஞர் சக்திவேல் தங்களது தேர்தல் அறிக்கையை விளக்கி பேசினார். அனைத்து மக்களுக்கும் கல்வி, மின்சாரம், அரிசி, கேஸ் சிலிண்டர் ஆகியவை இலவசமாக வழங்கப்படும் எனவும், மாநில மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி வறுமையை ஒழிக்க பாடுபடுவேன், புதிய அரசியல் சாசனத்தை இயற்றுவேன் என பல திட்டங்களை அமல்படுத்த உள்ளதாக தெரிவித்தார். தற்போது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகளில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி போட்டியிடுகிறது. கோவை பாராளுமன்ற தொகுதியில் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் அரசியல் ஆலோசகர் ராஜமாணிக்கம், திருப்பூர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரர், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் திவ்யா லட்சுமி, பெரிய குமாஸ்தா செல்வராஜ், ஜான் ஜபா, வர்ஷா வர்ஷினி, மோகன்ராஜா, கனுவாய் ராதாகிருஷ்ணன், ரோஷி தனபால், பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய சார்பாக கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிடும் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அவர்களினுடைய ஆதரித்து கோவையில் நடைபெறக்கூடிய பிரச்சார பயணத்தின் கலந்து கொள்வதற்காக வந்த நிலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று இடங்களிலே போட்டியிடுகிறது. கோவை நாடாளுமன்ற தொகுதி, அதேபோல் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி ஆகிய மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறது. மூன்று இடங்களிலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சிக்கு கேஸ் சிலிண்டர் சின்னமானது ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அரசியல் எளிமையாக்கப்பட்டால் மட்டுமே சாமானிய மக்களுக்கான அதிகாரம் என்பது கிடைக்கும். எனவே சாமானிய மக்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு அரசியல் எளிமையாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலும், அதேபோல இன்றியமையாத பொருட்களினுடைய உற்பத்தியும் அதனுடைய விநியோகமும் மக்களிடம் இருக்கும் நிலையில் மட்டுமே இந்த நாட்டில் வறுமையும் வேலையில்லா திண்டாட்டமும் ஒழிக்கப்படும் என்ற அடிப்படையிலும் அடிப்படையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. அந்த வகையில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே வைக்கக்கூடிய அந்த தனது தேர்தல் அறிக்கையிலே குறிப்பாக சொல்லப்பட்டிருப்பது, மக்கள் தங்களுடைய ஆசைகளிலிருந்து, தங்களுடைய இன்றியமையாத அத்தியாவசிய ஆசைகளிலிருந்து நீக்கப்பட்டால் ஒழிய இந்த நாட்டில் ஊழல் ஒழிப்பு, குடும்ப அரசியல் ஆகியவை அற்ற ஒரு பரிபூர்ணமாக மக்கள் சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக ரீதியான அரசியலை இந்தியாவில் உருவாக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியானது இன்றியமையாத தேவைகளாக இருக்கக்கூடிய மக்களுடைய உணவு, அரிசி, கல்வி, மருத்துவம், மின்சாரம், அதே போல் அந்த உணவை சமைப்பதற்கு தேவையான அந்த கேஸ் சிலிண்டர் ஆகியவற்றையெல்லாம் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக அளிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த தேர்தலிலே அறிவித்திருக்கிறது. இது ஒரு அடிப்படையாக தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முயற்சி. அடுத்ததாக ஊழல் அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி உறுதியாக இருக்கிறது. மேம்போக்கான நடவடிக்கைகளினாலும் அல்லது ஊழல்வாதிகள் தப்பிக்கக்கூடிய அந்த நீதிமன்ற வழிமுறைகளினாலும் சட்டப்பூர்வமான நடைமுறைகளினாலும் இந்த நாட்டில் ஊழல் பெருகி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலே ஊழல்வாதிகள் உடனடியாக தண்டிக்கப்படக்கூடிய, ஊழல்வாதிகளுடைய சொத்துக்களை உடனடியாக பறிமுதல் செய்யக்கூடிய அனைத்து வகையான சட்ட முறைகளையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியாக கொண்டு வரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்தியா என்பது தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி என்பதிலே அதிகமாக நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலே எல்லா தேசிய இனங்களுக்கும் சம வாய்ப்பு அளிக்கக்கூடிய முறையிலே இந்தியாவிலே ஒரு புதிய அரசியல் சாசன சட்டம் உறுதியாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலேயும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி உறுதியாக நம்புகிறது. எனவே தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த தேர்தலிலே ஒரு புதிய அரசியல் சாசன சட்டத்தை இந்தியாவில் உருவாக்குவதற்கான அடிப்படைகளையும் கொண்டு இங்கே செயல்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நான் முன்பு சொன்னது போல இப்பொழுது இந்த அரிசி, கல்வி, மருத்துவம், மின்சாரம் ஆகியவை இலவசமாக அளிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி கூட, கேஸ் சிலிண்டர் ஆகியவை அளிக்க முடியுமா என்ற கேள்வி கூட பல்வேறு மக்களிடத்திலே பொதுவாக எழுப்பக்கூடிய ஒன்று. ஆனால் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய பெரும்பாலானவற்றை இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவைகள் அறிவிக்கின்றன அல்லது நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஏறக்குறைய எண்பது கோடி பேருக்கு நாங்கள் அரிசியை இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று மத்திய பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது. எனவே மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது கோடி பேருக்கு அளிப்பதிலே எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. கல்வி என்பது முழுமையாக, அது எந்த அளவு கல்வியானாலும் இலவசமாக்கப்பட வேண்டும், கட்டணம் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக அறிவுபூர்வமான ஒரு இளைஞர்களை, அறிவுபூர்வமான ஒரு சமுதாயத்தை இந்தியாவிலே உருவாக்க முடியும். அதற்காக செலவழிக்கக்கூடிய தொகையும் என்பது எடுத்து பார்த்தால் மிக குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் மின்சாரம் என்பது கூட இன்றைக்கு தமிழகத்திலே நூறு வாட் மின்சாரம் என்பது இன்றைக்கு இலவசமாக அளிக்கப்படுகிறது. சில இடங்களில் முந்நூறு அளிக்கப்படுகிறது. எனவே இலவசமாக மின்சாரத்தை அளிப்பது கூட இன்றைக்கு கட்டாய தேவையாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே இவற்றை அதிக நிதியும் தேவை கிடையாது என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் உறுதியாக இவற்றை நாங்கள் சொல்கிறோம். அதே இந்த இது இன்றைக்கு வந்து பெரும்பாலான கட்சிகள் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் நிதி அளிக்கப்படவில்லை, இன்றைக்கு கல்வி என்பது மத்தியில் இருக்கிறது என்று குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவரெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு புதிய அரசியல் சாசன சட்டம் தேவை. இக்க இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சாசன சட்டம் மத்தியிலே இருப்பவர்களுக்கு, ஆட்சியிலே இருப்பவர்களுக்கு ஒரு ஒரு எல்லா அதிகாரங்களும் குவிந்த ஒரு மத்திய அரசு உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் சாசன அமைப்பாக தான் இருக்குது. இத்தகைய அரசியல் சாசன அமைப்பில் உறுதியாக மாநில ஆட்சிகள் என்பவை சுயாட்சிகளாக இருக்க முடியாது. அவை மத்திய அரசை சாதகமாக சார்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை தான் இருக்க முடியும். எனவே இது மாற்றப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு புதியதாக ஒரு புதிய அரசியல் சாசன சட்டம் வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். கோயம்புத்தூர் இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மரியாதைக்குரிய வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அடிப்படை கோரிக்கைகள், இங்கே நெசவாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, ஆனால் இந்த நெசவாளர்களுக்கான அந்த பட்டு நூல் என்பது இன்றைக்கு கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் காட்டன் அந்த இதுக்கு மாறி பருப்பு பருத்தி நூலுக்கு சென்று விட்டார்கள். எனவே இந்த பட்டு நூல் என்பது இன்றைக்கு எல்லா நெசவாளர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை உடனடியாக கண்டாயப்பட வேண்டும். அதை அவர்கள் உறுதியாக செய்வார்கள். அதே போல் ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் என்பது எல்லாம் பேச்சுவாக்கிலே நடந்துக்கிட்டு இருக்கலாம், செய்யப்பட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அதே போல் கொப்பரை தேங்காய், அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இன்றைக்கு கொப்பரை தேங்காய் வந்து நூற்றி பத்து ரூபா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து அரசு அறிவிக்கக்கூடிய கொள்முதல் அந்த விலை, அடிப்படை கொள்முதல் விலை என்பது இன்றைக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. விற்க முடியவில்லை, ரொம்ப கடினப்படுகிறார்கள். இங்கே மட்டும் இல்லை, இப்போ தஞ்சை மாவட்டம் முழுவதும் கூட இதே ஒரு சிக்கல் நீடித்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கொப்பரை தேங்காய்க்கும் இந்த தென்னை மர விவசாயிகளுக்கும் உறுதியாக ஒரு நல்ல திட்டங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியாக செய்வார். அதேபோல் இன்றைக்கு சிறுவாணி தண்ணீரை வந்து கேரளாவிடம் வந்து பெறுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த விதமான முயற்சியும் செய்வது கிடையாது. ஏனென்றால் அங்கே அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் அல்லது அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிச அந்த அரசுகள் இவர்கள் தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய காரணத்தினால சிறுவாணி தண்ணீரை கூட தடுத்து நிறுத்துவதற்கான கேரள அரசு படுவதற்கான அந்த முயற்சியை தடுக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சியை எடுப்போர். இது இல்லாமல் காவிரி நீரை தரமாட்டோம் என்று சொல்கிற கர்நாடகத்திற்கு ஒரு படிப்பினை உண்டாக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய காங்கிரசும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி, தமிழகத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கான எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபடுவதோடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சிறு குறு அந்த இது இருக்காங்க தொழிற்சாலைகள் இருப்பாங்க, இதெல்லாம் குறுந்தொழிற்சாலைகள் வந்து மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கு.
குறுந்தொழில் குறுந்தொழில் குறுந்தொழில்.
கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, திருப்பூரில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருந்துச்சு, சிறு குறு தொழிற்சாலைகள் அதிகமாக இருந்தது. இப்போ இன்றைக்கு மிகப்பெரிய அளவு எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. இவைகள் மீண்டும் இவைகள் கொண்டு வருவதற்கு, புனரமைக்கப்படுவதற்கான அனைத்து வேலைகளும் செய்யப்பட வேண்டும். அது மின்சாரம் அவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். பல்வேறு வகையில் அவர்களுக்கு மானியங்கள் அவர்கள் அளிக்கப்பட வேண்டும். இவற்றை அத்தனையும் ம மரியாதைக்குரிய வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அவர்கள் கோயம்புத்தூர் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தன்னுடைய கோரிக்கைகளாக முன்வைக்கிறார். இவற்றை எல்லாவற்றையும் விட சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். தமிழகத்திற்கு உரிமையை இல்லை எந்த வகையிலும் செயல்படாத தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யக்கூடிய பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இதோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். குடும்ப ஆட்சி முறையை வலியுறுத்தக்கூடிய காங்கிரஸ், திமுகவினுடைய அந்த ஆட்சி முறைகளும் அவர்களுடைய அரசியல் அமைப்புகளும் தோற்கடிக்கப்பட வேண்டும். இவையெல்லாம் நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தமிழகத்தில் மூன்று இடங்களிலே சந்திக்கிறது. அதற்கான தீவிரமான பரப்புரைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கான இயக்கமாக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த தேர்தலில் தன்னை முன்னிலைப்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு எங்கள் தேர்தல் பரப்புரை செய்து வருகிறோம்.